இப்போ வந்த தலைப்பு செய்திகளை வந்து பார்த்துருப்பீங்க. இதுக்கு பின்னாடி தற்போதைய சமூக ஊடகங்கள்லயே த செய்திகள்லயே வந்துட்டு தலைப்புச் செய்தியாக இருக்கிறது வந்து தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய இந்த Y பிரிவு பாதுகாப்பை பற்றியதான் வந்து பார்த்து பார்க்க போகிறோம். இதுக்கு காரணம் என்பதை பற்றியும் பார்க்கலாம். X, Y, Z, Z plus என பாதுகாப்புகள் பிரிவுகள் வந்துட்டு அதிகமாக இருக்குது. இது வந்து முக்கியமான நபர்களுக்கும் முக்கியமான பிரமுகர்களுக்கு மட்டுமே வந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்தியாவில் உள்ள அமைச்சர்களும் மற்றும் பிரதமர், உயர் நீதிமன்ற நீதிபதிகள் என முக்கியம் வாய்ந்த அவர் நபர்களுக்கு மட்டுமே கொடுக்கும் இந்த மாதிரியான ஒரு பாதுகாப்புகள் இதில் விஜய்க்கு வந்துட்டு ஏன் அளிக்கப்படுது அப்படின்னு பார்த்தா, Y பிரிவில் சிஆர்பிஎஃப் வீரர்களும் போலீஸும் என எட்டு பேர்லேருந்து பதினோரு பேர் வந்து இந்த ஒரு பாதுகாப்பு பணியில வந்துட்டு இருக்கக்கூடும் அப்படின்னு வந்துட்டு பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. பொதுவாக வந்து Y பிரிவில் இரண்டு பா போலீஸ் போலீஸ் பாதுகாப்பு அதிகாரிகளும் ஆயுதம் ஏந்திய ஒருவரும் பாதுகாப்பு பணியில இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். பட் இது இருந்தாலும் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு தமிழ்நாட்டிற்குள்ள மட்டுமே வழங்கப்பட்டுட்டு இருக்கு. விஜய் அவர்களுடைய மற்ற மாநிலங்களுக்கோ அல்லது வேறு நாட்டிற்கு செல்லும் போது இவ்வா Y பாதுகாப்பானது அளிக்கப்படாது என்றும் வந்து மத்திய அமைச்சகம் வந்து மத்திய உள்துறை அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. Y category, இந்த Y கேட்டகிரி பார்த்தா எக்ஸ் பாதுகாப்பு பிரிவை விட சிறிதளவு வந்துட்டு Y பாதுகாப்பு பிரிவு உயர்ந்தது தான். இதுல ஐந்து ஆயுதம் ஏந்திய பாதுகாவலர்களும் பாதுகாப்பு வழங்குபவர்களும் இருக்காங்க. இதுல இரண்டு பேர் வந்து வீட்டின் காவலுக்கும் மூன்று நபர்கள் வந்து பாதுகாப்பாக பாதுகாப்புக்கு கூடவே இருக்கிற இருப்பவர்களா வந்துட்டு இருக்காங்க. அந்த ஐந்து பேர்ல வந்து இரண்டு பேர் வந்து வீட்டுக்கு வீடு பாதுகாப்பு வீட்டை பாதுகாக்கிறதுக்கும், பிளஸ் இந்த ஒரு மூணு பேர் வந்து ஐந்து பேர்ல மூணு பேர் பாதுகாப்பு வந்து யாருக்கு கொடுக்குறாங்களோ அவங்க கூடயே இருக்கிறதா வந்துட்டு இது. இதுக்கு வந்து மா மாநில போலீஸும் மத்திய பாதுகாப்பு படைகளும் வந்துட்டு இந்த மாதிரியான பாதுகாப்பை வந்து வழங்கலாம். அடுத்ததா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில சமூக வலைதளங்கள்ல அவர் மீது முட்டை வீச்சு செயல் அப்படிங்கிற ஒரு ஆடியோ லீக் வெளி வந்திருந்தது. முட்டை வீச்சு செயல் வந்துட்டு வர்றதாலையும் பிளஸ் அவருக்கு வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருட காலம் வந்து முடிந்து விட்டது. இதனால அவருக்கு வந்துட்டு ஒரு பாதுகாப்பு வழங்கக்கூடியும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து இப்போ கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா பாதுகாப்புங்கிறது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வந்துட்டு முக்கியம்தான். இதுல அவருக்கு வந்து Y பிரிவு வந்து வழங்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல மக்களை மற்றும் நிர்வாகிகளை சந்திக்கிறதுக்காக விஜய் அவர்களோட சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில இவ்வாறான Y பிரிவு பாதுகாப்பு பாதுகாப்பு வந்து உள்துறை அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகம் கீழே வந்து கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆந்திரா முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஒரு சுற்றுப்பயணத்தை வந்துட்டு விஜய் அவர்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது வந்து விஜய் அவரோட நிலைப்பாடாக இருக்கலாம். ரீசெண்டாக வந்து அவர்களுடைய தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் என சொல்லப்படும் ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து அவர்கள் வந்துட்டு கூட இருந்தார். தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக. அதன் பின்பு விசிகாலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விஜய் அவர்களின் தவெக கட்சியில இணைஞ்சார். அவர்களுக்கும் ஒரு பொது பொறுப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு, பெரிய பொறுப்பு. மற்றும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்துட்டு தேர்தல் வியூக பொறுப்பாளராக வந்து அவர் இருக்கார். பீகார் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். தமிழ்நாட்டில் அதுவும் விஜய் அவர்களுக்கு வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று வந்துட்டு தீர்மானம் நிர்ணயிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்குது. அவரை வந்து சந்திச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்துட்டு பல வகையான செய்திகள் வந்துட்டு வந்த வண்ணமாக தான் இருக்குது. இந்த Y பிரிவு பாதுகாப்பு வந்துட்டு விஜய் அவர்களுக்கு ஒரு முக்கிய பாதுகாப்பானதா என்பது உங்களுடைய கருத்து வந்துட்டு வரவேற்கப்படுகிறது. மேலும் விவரங்களை வந்துட்டு நம்ம செய்தி நம்மளோட சேனலை இணைஞ்சிருங்க. பாய்.